வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு குக்கிங் டிப்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். அதுக்கு வாங்க நம்ம ஆர்எஸ்டி ஹெல்த்தி கிச்சனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம புதினா கிள்ளிக்கலாம். புதினாவை ஒரு ஒரு இலையில தான் நம்ம கிள்ளணும். அது ரொம்ப கஷ்டம்னு நினைப்போம். ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க, நம்ம ஈஸியாக கிள்ளிடலாம் புதினாவை. இப்போது மேலே இருக்கிற ஏதாவது தேவையில்லாத பூச்சி எதாவது இருந்துச்சுன்னா அந்த இலையெல்லாம் நம்ம எடுத்து போட்டுட்டு மேலே இருக்கிற அப்படியே நம்ம இப்போ பிடிச்சி இழுத்தோன்னா எல்லா இலையும் கையில் வந்துடுங்க சூப்பராக. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி மேலேருந்து அந்த இலையை பிடிச்சி அப்படி நம்ம அப்படியே பிடிச்சி இழுத்தோன்னா எல்லா இலையும் கையில் சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். இது மாதிரி நம்ம ஈஸியாக கிள்ளிடலாம். இப்போ எல்லா புதினாவும் கிள்ளி எடுத்தாச்சு. இதை இப்போ வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா டஸ்டெல்லாம் இருக்கும், நம்ம வாஷ் பண்ணி எடுத்துட்டோம்னா கொஞ்சம் நல்லது. நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது ஈஸியாக யூஸ் பண்ணலாம். அதுக்கு தான் இப்போ இதை நல்லா கழுவியாச்சு. இதை ஒரு கிச்சன் டவல் போட்டு காய வச்சுக்கலாம். நல்லா அது காஞ்சதும் நம்ம அதை ஸ்டோர் பண்ணலாம். அதாவது நம்மக்கிட்ட ஏதாவது பிளாஸ்டிக் பாக்ஸ் இருந்தாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்வீட் பாக்ஸ் வருது தெரியுமா, ஸ்வீட் பாக்ஸும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம பிரியாணி வாங்கும்போது நமக்கு பிளாஸ்டிக்கில் ஒரு பாக்ஸ் வரும், அது கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. நான் ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்தேன், காஞ்சிருச்சு. நல்லா காஞ்சதும் இதில் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா நியூஸ் பேப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா காட்டன் துணி இருந்தாலும் நம்ம சின்னதாக சதுரமாக கட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். மேலேயும் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு மீதி இருக்கிறத நம்ம இது மாதிரி ரோல் பண்ணி அதிலே நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு வாரத்துக்கு நமக்கு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து கொத்தமல்லி இலைகள். இது நான் ரெண்டு விதமாக சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த வேரை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வேர் நமக்கு இதுக்கு தேவையில்லை, நம்ம எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ என்ன பண்ணலான்னா, இதுலேயும் நமக்கு அழுகி போன இலை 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 இருக்கும், அழுகி போனது. அது அப்புறம் பழுப்பு கலரில் இருக்கிறதுலாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி சுத்தமாக எடுத்துடணும். ஏன்னா அதெல்லாம் நமக்கு இருக்கும் போது இதெல்லாம் சேர்ந்து நல்லா இருக்கிற இலையும் நமக்கு கெட்டு போயிடும். அதுக்கு தான் நம்ம பார்த்து எல்லாத்தையும் எடுத்துடணும். இப்போ பாருங்கள், இந்த பழுப்பு கலரில் இருக்கிறதெல்லாம் தனியாக எடுத்துடுறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ரீன் கலரில் இருக்கிறத ஒண்டி நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, இது கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் எடுக்கணும், இல்லைன்னா நமக்கு வேஸ்ட் ஆகிடும், ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தனித்தனியாக எடுத்தாச்சு. இதுதான் அது. இப்போ இதெல்லாம் நல்லா க்ரீனாக இருக்குது பாருங்கள்.
இப்போ இது என்ன பண்ணலான்னா, இது வந்து இது மாதிரி கொத்தமல்லி, curry leaves, புதினா போடுற பாக்ஸ் தான் இது. இது ஆன்லைனில் கிடைக்கிது. அப்படி இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் ஸ்வீட் பாக்ஸ் வச்சுக்கலாம். இதை நான் இப்படி வச்சுட்டு, அதாவது டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு அதில் நான் வச்சுருக்கேன். வச்சுட்டு மேலேயும் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கிறேன். இப்போ என்ன பண்ணலான்னா, நமக்கு மீதம் எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த பழுப்பு கலரில் இருக்கிறதெல்லாம் அதுலேயே கொஞ்சம் நல்ல இலைகள்லாம் இருக்குது இல்லையா, அதில் நம்ம தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். ஏன்னா அதையும் நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதெல்லாம் பிரித்து எடுத்துகிட்டு அந்த தண்டு மாதிரி இருக்கு இல்லையா, அதையும் நம்ம கீழே போட வேணாம். இதை நம்ம ரசத்துக்கு போட்டுக்கலாம். இதையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா எப்போ தேவைப்படுதோ நம்ம எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் ஒரு வாரத்துக்கு. நெக்ஸ்ட்டு இந்த மெத்தட் என்னென்னா, இதுக்கு நம்ம வந்து வேரெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுக்க வேண்டாம், அதை அப்படியே நம்ம வச்சுக்க போகிறோம். இதுலேயும் என்ன பண்ணுறீங்கன்னா, இதுலேயும் வந்து பழுப்பு கலரில் இருக்கிறதும் அழுக்கி போன இலையெல்லாம் இருந்துச்சுன்னா அதையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். கரெக்டாக பார்த்துட்டு எதுவும் இல்லைன்னா ஓகே. இப்போது இது மாதிரி நான் ஒரு பாட்டில் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இது மாதிரி பாட்டில் சின்னதாக இல்லைன்னா நம்ம தண்ணி பாட்டிலை கூட நம்ம பாதியாக கட் பண்ணி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை எப்படி போட்டுக்கோங்க. இது எப்படி நீங்கள் போடணுன்னா, வேரும் வேறு கொஞ்சமாக தண்டு தான் நமக்கு தண்ணியில் இருக்கணும், இலை வந்து தண்ணியில் படக்கூடாது. இது மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா நமக்கு ரொம்ப நாளைக்கு இருக்கும். இது நம்ம வெளியே கூட நம்ம வச்சுக்கலாம். இதை ஃப்ரீசரில் ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும்னு கிடையாது, வெளியிலே நம்ம வச்சுக்கலாம். வெளியில் வைக்கும் போது நமக்கு டெய்லியும் தண்ணி மாற்றணும். ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி மாற்றிக்கலாம். இது மாதிரி நீங்கள் வச்சிட்டிங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து curry leaves தான். இதையும் நம்ம ஈஸியாக ஸ்டோர் பண்ணலாம். இதுவும் அதே மெத்தடு தான். தனித்தனியாக பிரிச்சுட்டு, அதாவது ஏன் தனியாக பிரிக்கிறேன்னா, ஒரு சில இதில் வந்து ஒரு ஒரு இலையாக இருக்கும். இதில் நம்ம வந்து அப்படியே ஒரு ஃபுல்லாக ஒரு இதாக எடுத்து வைக்க முடியாது இல்லையா, அதனால அதெல்லாம் பிரித்து எடுத்துக்கலாம். இது மாதிரி பிரித்து எடுக்கும் போது நம்ம ஏதாவது தாளிக்கும் போது டக்குன்னு எடுத்து போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இதை நம்ம கழுவிட்டு காய வச்சு டிஷ்யூ பேப்பரில் நம்ம ரோல் பண்ணி வச்சுக்கலாம். இது மாதிரி நீங்கள் தனித்தனியாக எடுத்திங்கன்னா ஒரு ஒரு இலையாக, அதாவது ஒரு ஃபுல் இதை இருக்கிற மாதிரி இலையாக எடுத்திங்கன்னா இது மாதிரி டிஷ்யூ பேப்பரில் ரோல் பண்ணிவிட்டு நான் இன்னொரு பேப்பர் எடுத்திருக்கேன். ஃபுல்லாக ரெண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் நியூஸ் பேப்பர் யூஸ் பண்ணிக்கலாம். மேலேயும் கீழேயும் நல்லா மடிச்சுட்டு ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் நம்ம போட்டு மூடி வச்சுக்கலாம். இது மாதிரி வைக்கும்போது நமக்கு ஒரு வாரத்துக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். இது மாதிரி வீடியோஸ்லாம் நிறைய என்னோடய சேனலில் இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி எப்படி ஸ்டோர் பண்ணுறதுனா, நான் தக்காளியை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கழுவிட்டு நம்ம தொடச்சிக்கலாம். ஒன்று ஒன்றா நல்லா ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சிக்கோங்க.
தொடச்சிட்டு இப்போ என்ன பண்ணலான்னா தனித்தனியாக பிரிக்க போகிறோம். அதாவது காயும் பழுத்ததும் நம்ம பிரிக்கலாம். நீங்கள் காயின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பெங்களூர் தக்காளி, இது வந்து பெங்களூர் தக்காளி. மேலே பார்த்தீங்கன்னா தெரியுது அவங்களுக்கு கொஞ்சம் எல்லோஷாக இருக்குது, அது கொஞ்சம் காய். இதெல்லாம் வந்து நல்லா ரெட்டாக இருக்குது, கொஞ்சம் பழுத்து இருக்குது. தனித்தனியாக இப்போது பிரித்தாச்சு. பார்த்திங்கன்னா தெரியுதா? இப்போ நான் இது மாதிரி ஒரு கூடை எடுத்திருக்கேன். இதில் நான் வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கிறேன். கீழே டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு இப்போ நம்ம தக்காளியை வைக்கலாம். அதாவது அந்த மேல் பக்கமாக இருக்கிறத கீழ் பக்கமாக நோக்கி வைக்கணும். ஏன்னா அதில் தான் நமக்கு கெட்டு போகும். அதில் தான் காற்று போச்சுன்னா நமக்கு கெட்டு போகும். அது கீழ் பக்கமாக வைக்கும் போது நமக்கு கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு நல்லாயிருக்கும். இது மாதிரி வைங்க. கீழெல்லாம் காயெல்லாம் வச்சுட்டு மேலே வந்து பழுத்ததை வைங்க. ஏன்னா நம்ம டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இது மாதிரி வச்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கலாம். நெக்ஸ்ட்டு பூண்டு நமக்கு கடையெல்லாம் விற்கிறது இல்லையா, இது வந்து ரோட்டில் விற்பாங்கள்ல, ஒரு கிலோ பூண்டு நூறுரூபா, ரெண்டு கிலோ பூண்டு நூறுரூபான்னு இதை நம்ம வாங்கிட்டு வருவோம். ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா வெறும் ஈரமாக இருக்கும். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அப்படியே வச்சிங்கன்னா பூர்ணம் பூத்துரும். அதுக்கு என்ன பண்ணலான்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஒவ்வொரு பூண்டாக எல்லாத்தையும் நம்ம பிரிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஈரமாக இருக்குது பூண்டு. இதை ஒரு ஒன்றா ஒரு ஒரு பல்லாக நம்ம பிரித்து இது மாதிரி எடுத்துக்கணும். எடுத்துட்டு வெயிலில் நல்லா ரெண்டு நாள் காய வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா நமக்கு கெட்டு போகாது சீக்கிரமாக. நெக்ஸ்ட்டு இஞ்சி. இஞ்சி நம்ம வாங்கிட்டு வந்தோன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மண்ணெல்லாம் போகிற மாதிரி நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு இதை தொடச்சிட்டு, அதாவது காய வச்சு அப்படியே கவரில் போட்டு வச்சாலும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னும் போது நீங்கள் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது தோலெல்லாம் நல்லா எடுத்துட்டு, இது ஒரு டிப்பு தான். நான் பாருங்கள், தோல் வந்து நான் கத்தியில் எடுக்கலை, ஸ்பூனில் தான் எடுக்கிறேன். ஸ்பூன் பேக் சைடில் நம்ம எடுத்தும் போது நல்லா அழகாக வந்துடும். கத்தியில் கூட இவ்வளோ அழகாக வராது. இப்போ ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. இது என்ன பண்ணலான்னா சின்ன சின்ன துண்டுங்களாக நம்ம கட் பண்ணிவிட்டு ஒரு கண்ணாடி பாட்டில் இருந்துச்சுன்னா அதில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியுதா? இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. போட்டுட்டு கண்ணாடி பாட்டிலில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது ஃபுல்லாக நம்ம தண்ணி பிடிச்சிக்க போகிறோம். இது ஃபுல்லாக தண்ணியை ஊற்றிட்டு மூடி போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இது வந்து நமக்கு ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். எப்போ தேவைப்படுதோ நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம டெய்லியும் தண்ணியை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதை நான் டீ போடும்போது யூஸ் பண்ணிக்கலாம் இந்த தண்ணியை. ஏன்னா ஃப்ரெஷ் வாட்டர் தான் இது, நல்ல தண்ணி தான் நம்ம போட்டு வச்சுருக்கோம். அதனால் அந்த தண்ணியை நம்ம டீ போடும்போது யூஸ் பண்ணிக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ஆல் ஆப்ஷன் இருக்கும், கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்கள் வீடு தேடி வரும். மறக்காமல் ஒரு லைக்கும் போட்டுருங்க. நீங்கள் போகிற லைக் தான் எனக்கு நெக்ஸ்ட் லெவலுக்கு யூடியூப் வந்து கொண்டு போகும். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.